வணக்கம், அஹ், நான் உங்கள் கரண் France இலிருந்து. இன்றைக்கு ஒரு தகவல் என்னென்னு சொன்னால், France அரசாங்கம் புதிய சட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்குது. ஆனால் அது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு சட்டம். என்னென்னு சொன்னால், பதினஞ்சு வயசுக்குட்பட்ட பிள்ளைகள் ஆஹ், பாடசாலைக்கு வந்து கை தொலைபேசி எடுத்து கொண்டு வரக்கூடாது, கை தொலைபேசி பாவிக்கக்கூடாது. பதினஞ்சு வயசு கீழ்ப்பட்ட பிள்ளைகள், ஆஹ், மேலே மேல் வகுப்பு படிக்கிற பிள்ளைகளும் வந்து பாடசாலைக்குள் வந்து அனுமதி இல்லை. ஆஹ், நல்ல ஒரு சட்டம். என்னென்னு சொன்னால், நிறைய பிள்ளைகளோட படிப்பு வந்து பாழாகி கொண்டு வருதுன்னு சொல்லி, அதாவது வந்து அஹ், படிப்புன்ற அஹ், தன்மை வந்து குறைஞ்சு கொண்டு போகுதுன்னு சொல்லி, கூடுதலாக வந்து அதுக்கு காரணம் வந்து கைத்தொலைபேசியை வந்து பாடசாலையில் வந்து பாவிக்கிறதுனாலன்னு சொல்லி ஒரு அஹ், சட்டம் இப்போ வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது வந்து இப்போ இருந்து ஆரம்பமாக போகுது. அப்போ அது சம் சம்மந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் போட்டிருக்கார்கள். இந்த மாதிரி அஹ், நல்ல நல்ல விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கணும். அஹ், இது வந்து எல்லாருக்கும் நல்ல விஷயம் தானே. பிள்ளைகளோட எதிர்காலம் ஒன்று ஒன்று இருக்குல்ல, அவர்களோட எதிர்காலம் வந்து நல்ல மாதிரி அமையணும்னு சொன்னால் இந்த மாதிரி சின்ன சின்ன திருத்தங்கள் கண்டிப்பாக தேவை. அது உண்மையிலே வரவேற்க வேண்டிய விஷயம். ஆஹ் உண்மையிலேயே ஆஹ் இது இது வந்து எல்லா இடத்துலையும் வந்து இந்த நடைமுறை வந்தால் நல்லண்டு என்னோட என்னோட தனிப்பட்ட கருத்து. ஆஹ் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஆஹ் நான் இதை வந்து கேட் கேள்விப்பட்ட பிறகு வந்து இது வந்து கனநாளாக வந்து ஒரு இழுபறியில் இருந்தது இந்த முடிவு. இப்போ வந்து அந்த முடிவு வந்து எல்லாரும் வந்து சம்மதிச்சு அந்த நடைமுறையை கொண்டு வரீங்க. இதால் வந்து அஹ் பிள்ளைகளுடைய எதிர்காலம் வந்து அஹ் நல்ல அஹ் நல்லா இருக்குமென்னு சொல்லி அஹ் எல்லாரும் நினைப்போம், நம்புவோம். அஹ் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்து அரசாங்கம் செய்யக்குள்ள வந்து அதை வந்து கண்டிப்பாக நாங்கள் வரவேற்கணும். அஹ் அதான் வேறு என்ன. அஹ் உண்மையிலேயே இனிமேல் வந்து கவனமாக இருங்கள். பதினஞ்சு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள் France இல் வந்து அஹ், கை தொலைபேசி பாவிக்க தடை வந்துருச்சு. அதால் வந்து படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். உங்களோட எதிர்காலம் வந்து நல்லா இருக்கணும். பிள்ளைகளோட நல்ல எதிர்காலம் நல்லா இருந்தால் தான் அஹ், பெற்றோர்களும் வந்து மகிழ்ச்சி அடைவார்கள். அந்த வகையில் வந்து மிக்க ஒரு நன்றி சொல்லணும் இந்த அரசாங்கத்துக்கு, இந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்ததுக்கு. அஹ், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். வேறு என்ன இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.